அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு மகா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு இந்த 3 பொருட்களை நீங்கள் வாங்கி வைக்கிறதுனால சகல செல்வமும் எல்லா வளமும் நலமும் நமக்கு கிடைக்கும், பண வரவு தாறுமாறாக இருக்கும் அப்படிங்கிறதாக சொல்கிறாங்க. இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி நமக்கு எப்போ அப்படின்னா 22/8/2024 வியாழக்கிழமை மாலை 6:15 மணிக்கு வருது. அப்போ நம்ம வந்து சங்கடஹர சதுர்த்தி மகா சங்கடகர சதுர்த்தியை நம்ம வியாழக்கிழமை வழிபடணுமா வெள்ளிக்கிழமை வழிபடணுமா அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சந்தேகமாக இருக்கும். வியாழக்கிழமை அன்னைக்கு வழிபாடு செய்கிறது தான் ரொம்ப சிறப்பு. கிழமை 3:45க்கு. அதனால் வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு அபிஷேகங்கள் நடைபெறும். அதனால் அப்போ நீங்கள் வழிபாடு செய்கிறது தான் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களில் ஏதாவது ஒரு பொருட்களை வாங்கி வச்சாலும் சிறப்பு தான். ஆனால் உங்களால் முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லா பொருட்களும் வாங்கி வைங்க. ஆடி மாதம் முடிஞ்சு ஆவணி மாதம் வந்தாலே நிறைய பண்டிகைகள், நிறைய கோலாகல விசேஷங்கள் இருக்குங்க. அதுலேயும் குறிப்பாக கோகுலாஷ்டமி, விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் பிறந்த அவதரித்த மாதமான இந்த ஆவணி மாதத்தில் திரையில் வர சதுர்த்தி திதியில் விநாயகர் பிறந்தார். ஆனால் அவருக்கு வளர்ப்பிறை சதுர்த்தி திதியை விட தேய்பிறை வரக்கூடிய சதுர்த்தி திதி அப்படிங்கிறது தான் ரொம்ப விசேஷமானது. இதோட சின்ன வரலாறை பார்த்துட்டு என்ன அந்த 3 பொருள் அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்கலாங்க. விநாயகருடைய குண்டான உருவத்தை பார்த்து சந்திரன் ஒரு நாள் கிண்டல் பண்ணாராம். அப்போ விநாயகருக்கு கோபம் வந்து, இதனால கோபம் அடைந்த விநாயகர் பெருமான் சந்திரனுக்கு சாபம் கொடுத்திருக்காரு. இதனால கண்கலங்கிய சந்திரன் விநாயகர் கிட்ட மன்னிப்பு கேட்டாராம். மன்னிப்பு கேட்டதின் பலனாக விநாயகர் பெருமானை மகா சங்கடகர சதுர்த்தியில வணங்கும் பொழுது, சந்திரனையும் சேர்த்து வணங்கும் பொழுது நான் மனம் குளிர்வேன் அப்படின்னு சொல்லி விநாயகர் பெருமான் சொன்னார். இதனால தான் மகா சங்கடஹர சதுர்த்தி, அதாவது சாதாரணமாகவே சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னாலே விநாயகரை நம்ம வணங்கணும் அப்படின்னா சங்கடங்கள் நீங்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. குறிப்பாக திருமண தடை, ராகு கேது தோஷத்தினால ஏற்பட்ட பாதிப்புகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறதாக சொல்கிறாங்க. இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறது வருஷத்துக்கு 12 சதுர்த்தி வருங்க. சங்கடகர சதுர்த்தி 11 சங்கடகர சதுர்த்தி நீங்கள் வழிபடனாலும் இந்த ஒரு மகா சங்கடகர சதுர்த்தி வழிபட்டால் அதனுடைய அத்தனை பலன்களும் இதில் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால சொல்கிறாங்க. அப்புறம் என்னங்க, இந்த நாளை மறக்காமல் மிஸ் பண்ணாதீங்க. வியாழக்கிழமையுடைய மகா சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறதுனால நம்ம வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வெள்ளை சுண்டலை வாங்கி வைங்க. வெள்ளை சுண்டல் வாங்கி வைக்கிறதுனால குரு பகவானுடைய அனுகிரகமும் கிடைக்கும். அதே போல் விநாயகர் பெருமானுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். குரு பகவானால் ஏற்பட்ட தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். அடுத்தது இரண்டாவது பொருள் வெள்ளை உளுந்து. வெள்ளை உளுந்து கிடைக்கல அப்படின்னா கருப்பு உளுந்து கூட வைக்கலாம். இது ராகு பகவானுக்கு உரிய ஒரு தானியம். அடுத்த பொருள் அப்படின்னா கொள்ளு. கொள்ளு அப்படிங்கிறது கேது பகவானுக்கு பிடித்த ஒரு தானியம். இதனால் இந்த ராகு கேது தோஷங்கள்லேருந்து நமக்கு நிவர்த்தி கிடைக்கும் அப்படிங்கிறதாக சொல்லப்படுகிறது. அடுத்தது முக்கியமான ஒரு பொருள் பஞ்சகாவிய விளக்கு. பஞ்சகவ்ய விளக்கு அப்படிங்கிறது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. மறக்காமல் இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஒன்றாவது வாங்கி அன்னைக்கு வீட்டில் நீங்கள் தீபம் ஏற்றி அந்த தீப தூப ஆராதனைகளை வீடு முழுக்க காமிக்கும் பொழுது வீட்டில் உள்ள அனைத்து கெட்ட திருஷ்டிகளும் நீங்கும் அப்படிங்கிறதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதுவும் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி வியாழக்கிழமையுடன் சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. அதனால் மறக்காமல் இந்த பஞ்சகவ்ய தீப விளக்கை ஏற்றி வைங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் யானை சிலை இருக்குது, யானையுடைய திருவுருவப்படம் இருக்குது அப்படின்னா அதற்கும் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு வழிபாடு செய்யுங்க. யானை அப்படிங்கிறது குரு பகவானுடைய ஒரு வாகனம். அதுவும் இல்லாமல் நமக்கு குரு பலம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் யானை பலம் நமக்கு கிடைக்கும். எதையும் செய்கின்ற ஒரு தைரியம், துணிச்சல் நமக்கு கிடைக்கும். அதே போல் யானை, வீட்டில் இருக்கக்கூடிய யானை சிலைகளை யாருக்குமே தானமாக கொடுக்கக்கூடாதுங்க. அது கொடுக்கறதுனால நம்மளுடைய பலம் அடுத்தவர்களுக்கு போகும் அப்படிங்கிறதாக சொல்லப்படுகிறது. இந்த பொருட்களை நம்ம எப்போ வாங்கணும் அப்படின்னா வியாழக்கிழமை 6:15 மணிக்கு மேலே வாங்கி வைங்க. வியாழக்கிழமை சாயங்கால நேரத்தில் வாங்க முடியாது அப்படிங்கிறவங்க வெள்ளிக்கிழமை பகல் 3:45, அதாவது பிற்பகல் 3:45 வரைக்கும் சங்கடஹர சதுர்த்தி இருக்குது. அந்த நேரத்துக்குள்ளே நம்ம வாங்கி வைக்கிறது ரொம்ப சிறப்பு. இதனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சங்கடங்களும் நீங்கி அனைத்து தோஷங்களும் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறதாக ஒரு ஐதீகம். திருமண தடை இருப்பவர்கள் மகா சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு நம்ம கோவிலுக்கு அபிஷேக ஆராதனைக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுத்து அபிஷேகங்கள் முழுவதும் பார்த்து 11 தேங்காயினால் மாலை கட்டி அன்னைக்கு விநாயகர் பெருமாளுக்கு சாத்துவது மூலம் நமக்கு இருக்கக்கூடிய திருமண தடை, திருமணத்தினால் ஏற்பட்ட பாதிப்புகள் அனைத்தும் நீங்கும். குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வர் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. மறக்காமல் விநாயகரை வழிபட்ட பிறகு சந்திர பகவானை வழிபட்டால் மட்டுமே இந்த விநாயகருக்கு மனம் குளிரும் அப்படிங்கிறதாக சொல்கிறாங்க. அது குறிப்பாக சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகர் பெருமானை வழிபட்ட பிறகு சந்திர பகவானையும் வழிபட்டால் அவருடைய மனம் குளிர்ந்து நமக்கு வேண்டிய வரங்களை தருவார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இது போன்ற நல்ல பதிவுகளை நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்ய மறக்காதீங்க. மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.